Praise the Lord. இருளல்ல வெளிச்சம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர் என்னை வெளிச்சத்திலே அல்ல இருளிலே அழைத்து நடத்தி வந்தார். தேவ பிள்ளைகளே, நாம் நினைக்கலாம், ஆண்டவரே எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, இந்த கஷ்டம் என்று. தேவ பிள்ளைகளே, நம் ஆண்டவர் நம்மை வழி நடத்தின நாட்களை நினைத்து பார்ப்பதற்காகவே சில சோதனையான வழியையும் நம் ஆண்டவர் நமக்கு காட்டுவார். வரும் நாட்களிலும் நமக்கு முன்பாக இருக்கும் இருள் போன்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி நமக்கு தேவன் வெளிச்சமாய் மாற்றுவார். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். தேவன் சொல்கிறார், உன் பலகீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று. ஆண்டவரே, எங்கள் உள்ளம் கலங்கி நின்றபோது எங்களோடு நங்கூரமாய் இருந்து கிருபையாய் வழி நடத்தினீர். அப்பா, எங்கள் உள்ளத்தை அறிந்த தேவனே, எங்கள் ஆயுள் முழுவதும் போதாது உமக்கு நன்றி சொல்ல. அப்பா, உம்மையும் உம்முடைய விசுவாசத்தையும் ஒருபோதும் குறைவில்லாமல் பாதுகாக்க எங்களுக்கு கிருபை தாரும். தேவ பிள்ளைகளே, நம்மை இதுவரையும் வழி நடத்திய தேவன் இன்னும் வழி நம்மை நடத்துவார். இருளை யாவும் வெளிச்சமாய் மாற்றும் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.